என் சகோதரியை மட்டும் நான் நினைக்கணும், என்னால் முடியல.
வணக்கம். மறைந்த அம்மா அம்மையார் அவர்கள் நூற்றி மூணு வருஷம் வாழ்ந்து மறைந்தவர். அவர் அவருக்காக அம்மா அம்மா பற்றி சொன்ன நூற்றி மூணு வயசு வாழ்ந்து வந்த வந்தார்கள். அதை நினைத்து அம்மாக்காக நம்ம எனக்கு சுமார் நாற்பது வருஷம் அந்த வாஸ்து சார் எனக்கு பழக்கமானவங்க. அந்த வகையில் நான் அம்மாவுடைய வாசுடைய அப்பா டெத்துக்கும் வந்திருக்கேன், காலேஜுக்கும் வந்திருக்கேன். அப்படி இருக்கும்போது அம்மா வந்து சுமார் ஒரு இருபது வருஷமா ரொம்ப நோயாலே அவதிப்பட்டாங்க. அவர்கிட்ட பேசும்போதெல்லாம் அம்மா எப்படி இருக்கிறாங்கன்னு தான் கேட்பேன். அவர் சொல்லுவார், இது மாதிரி எல்லாம். இந்த மறைந்த எஸ் ஆர் சண்முகம் சார் இந்த ஏரியாவில் அம்மாவும் இவ்வளோ வயசு வாழ்ந்தது பெரிய சரித்திரம். இந்த சரித்திரத்தை யாராலும் மறக்க முடியாது. அதனால அம்மா மறைந்த அம்மையாருக்கு எல்லோருக்கும் நல்லது தான் பண்ணிட்டு போய்க்கிறாங்க. அவங்களுக்கு என்னுடைய இதய அஞ்சலியை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அவங்க எல்லாம் நல்லா பார்த்தாங்க, எல்லாரையும் நல்லா பார்த்தாங்க, எல்லாம் நல்லா அன்போட தான் பார்த்தாங்க. எங்க அம்மா தெய்வம்.
இருபத்தி
இருபத்தி எல்லார்கிட்டயும் ரொம்ப பாசமா இருப்பேன். இருபத்தி எட்டு பேரு எல்லார்கிட்டயும் நல்லா பாசமா இருப்பாங்க.
பதினோரு பதினோரு பிள்ளைங்க அவங்களுக்கு, பதினோரு பசங்க.
பதினோரு பசங்க அவங்களுக்கு.
கடைசி அதுதான் தங்கச்சி.
கடைசி அதுதான் செல்வி அது பேரு.
ஒரு கிராமத்தை உருவாக்குனாங்க.
ரொம்ப எல்லாருக்கும் ஒரு கிராமத்தையே, ஒரு கிருஷ்ணகர் லைன்லயே ஒரு கிராமம் உருவாக்கிட்டாங்க. அந்த மாதிரி நல்ல தங்கமானவங்க எல்லாம். ஒரு என்ன பாட்டி வைத்தியம் பண்ற மாதிரி எல்லாருக்கும் மந்திரம் போட்டு எல்லாரையும் ரொம்ப நல்லா அன்பா பாத்துக்குவாங்க. ரொம்ப நல்லவங்க.
நல்லா.
என் சகோதரி கண்ணம்மா அவர்கள் ஒரு குடும்ப விளக்காக விளங்கினார். அவர் ஏற்றுகின்ற எழுகின்ற விளக்கு விடிய விடிய ஒளி ஒளி பிரகாசமாக இருந்தது. எந்த பெண்களும் வந்து தன்னுடைய இல்லத்தில் போகும்போது விளக்கேற்றுவார்கள். அதே மாதிரிதான் என்னுடைய மாமாவுக்கு மனைவான பின்னாடி அந்த விளக்கேற்றும் போது அது அந்த குடும்பத்தில் ஒளி பிரகாசமா இருக்கு. விடிய விடிய ஒளி பிரகாசமா இருக்கு. கணவனுக்கென்று பாராமல் தன் பிள்ளைகளுக்கென்று பாராமல் உற்றார் உறவினருக்கு என்ன என்று சாதனைகள் படைத்தார். என் சகோதரியை மட்டும் நான் நினைக்க என்னால முடியல, சொல்ல முடியல என்னால. அதே மாதிரி பாச உணர்வோடு அவங்க எல்லாரையும் அரவணைத்து கொண்டார்கள்.
அம்மையாருடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டி என்னுடைய மனதார என்னுடைய வேண்டுதலை சமர்ப்பிக்கின்றேன். வணக்கம்.